நம்ம எல்லாருக்கும் ஒரு ஒரு வயசுல ஒரு ஒரு ட்ரீம் இருக்கும். சின்ன வயசுல செல்லம் கொஞ்சம் ஒரு பப்பி, ஒரு குட்டி சைக்கிள். காலேஜ் போகும்போது பைக் வாங்குறது ஒரு ட்ரீமா இருந்தது. இப்போ மேரேஜ் ஜாப்னு வரப்போ ஒரு நல்ல இடம் வாங்குறது ட்ரீமா இருக்கும். சைக்கிள் பைக்லாம் ஓகே, ஆனா இடம் ஈஸியா வாங்கிட முடியுமா? இப்போ முடியும். நம்ம எஸ்ஆர்ஏ ஹோம்ஸின் Srivari Venkateswara garden, Hosur, near Bangalore.
ஹோசூரின் new landmark Srivari Venkateswara garden, fifteen hitech அம்யூனிட்டிஸுடன் biggest gated community.
Residential plots in just five lakhs. Nineteen லேக்ஸ்ல ஒரு பியூட்டிஃபுல் இண்டிபெண்டன்ட் வில்லா கட்டலாம். Monthly ten thousand rental guarantee. Monthly ரெண்ட்லயே இஎம்ஐயை ஈஸியாக பே பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், ரிட்டர்ன்ஸ்க்கு ரிட்டர்ன்ஸ். ஒரு லட்சம் ரூபாய் இருந்தா போதும், ஈஸியா பிளாட் வாங்கலாம். All amenities, one compound, biggest gated community, lowest price.
For bookings call nine five two nine five two four three four three.